ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா செக் வால்வோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த என்ன இருக்குது check valve. ஓகேங்களா? இந்த செக் வால்ன்ட்டும் சொல்லலாம், இல்லை என்ஆர்வின்ட்டும் சொல்லலாம், நான் ரிட்டர்ன் valve அப்படின்ட்டும் சொல்லலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செக் வால்னா என்ன? செக் வால்னா ஒரு பக்கம் ஃப்ளோவை அலோவ் பண்ணி ஆப்போசிட் சைடில் உள்ள ஃப்ளோவை ஃப்ரீ மூவ்மெண்ட்டில் மெயின்டைன் பண்ணும். ஓகேங்களா? என்ன சிம்பிளாக சொல்லணும்னா ஃபஸ்ட் நான் ஒரு டயக்ராம் போட்டு ஒரு பெயினில் நம்ம ஒரு டயக்ராம் பண்ணிக்கலாம். படம் கொஞ்சம் அப்படி இப்படின்னா இருக்கும் கைஸ், கண்டுக்காதீங்க. படம் நான் நினைச்சதோட மோசமாக வந்துட்டு அதை யாரும் கண்டுக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோம்னா இங்கேருந்து ஆயிலோ ஃப்ளோ ஆயில் ஸ்டீம் இல்லை வாட்டர் எதுனாலும் வந்துச்சுனாலும் எந்த லிக்விட் ஐட்டம் வந்துச்சுனாலும் இங்கே இருக்க ஃப்ளோ வந்து இங்கேருந்து இந்த டைரக்ஷனுக்கு இங்கே மூவ் ஆகும். ஓகேங்களா? பட் ஆனால் அங்கே இருக்க ப்ரெஷர் வந்து திடீர்னு சப்போஸ் ஹை ஆகிட்டு அப்படின்னா அங்கே இருக்க ப்ரெஷர் வந்து இங்கே வந்துடாது. எதுனாலனா இல்லை ஒரு சின்ன நாசில் சேவ் பண்ண ஒரு இருக்கும். அதே மாதிரி இதில் இடத்துல ஒரு பால் இல்லைன்னா ஒரு பிளேட் நாங்கள் வந்து கொடுத்துருவாங்க. அது என்ன பண்ணோம்னா அது அங்கேருந்து இங்கே ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுனாலோ இல்லை ஸ்பீட் அதிகமாகிடுச்சுனாலோ அந்த இதை வந்து இந்த பாலையோ இல்லை இந்த பிளேட்டையோ பிடிச்சி புஷ் பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த நாசில் இறங்க இருக்க ஏரியா வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிரும். அந்த டைம் இங்கே இருக்க லிக்விட் ஐட்டம் எதுனாலுமே அது அங்கேருந்து இங்கே வந்துவிடாது. ஓகேங்களா? நம்ம 2D டயக்ராமில் பார்த்தலாம். இப்போ pump ஆன் பண்ணுறேன். என்ன பார்த்தீங்களா? pump ஆன் பண்ணதோட இந்த அந்த பாலை புஷ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆயில் இங்கே மேலே போயிட்டு பார்த்தீங்களா? இங்கே இருக்க ப்ரெஷர் தான் இங்கே இருக்க ப்ரெஷர் தான் கிட்டத்தட்ட சேம் தான். இப்போ நான் இதை சிமுலேஷனை கட் பண்ணோம்னா எனக்கு இந்த இடத்துல இருக்க கேஜ் வேல்யூ வந்து காட்டாது. ஓகேங்களா? அதனால இப்போ என்னால் கட் பண்ண முடியலை. நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா? கட் பண்ணால் உடனே போயிடுது. பட் ஆனால் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடும் opposite side opposite side same ப்ரெஷரில் தான் இருக்கும். கட் பண்ணாலும் கட் பண்ணாட்டாலும் ஒரே ப்ரெஷர்லேயே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதோட 3D டயக்ராமில் பார்த்தோம்னா என்ன இருக்குது, check valve கட் ஆஃப் எடுத்துக்கலாம். இது pump, இது என்ன இருக்குது, இது check valve, இது டைரக்ஷன் கண்ட்ரோல். நான் இதை ஜஸ்ட் உங்களுக்காக மட்டும் ஆன் மட்டும் தான் பண்ணி காட்ட போகிறேன். சிலிண்டர் மூவ்மெண்ட் அதில் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா? இப்போ pump செக்ஷன் பண்ணி ஆயிலை இன் பண்ணுது. இன் பண்ணுற ஆயில் இந்த வழியோட இங்கே வந்து இங்கே இருக்க பாலை புஷ் பண்ணி தள்ளிட்டு ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆகுது. ஓகேங்களா? நான் வந்து இதை நேராக டேங்க் கூட கனெக்ட் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அதனால எல்லாம் டேங்க்கு ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் இந்த சிமுலேஷனை pump இப்போ ஸ்டாப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக பால் அதோட பழைய பொசிஷனுக்கு வந்துடும். அப்போ இங்கே ஏதாவது ஆயில் இருந்துச்சுன்னா அது இங்கேருந்து இங்கே போய்க்காது. ஓகேங்களா? இவ்வளோதான் guys இதோட ஒர்க்கிங். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.